மகளிர் தின விழா கொண்டாட்டத்தில் 700க்கும் மேற்பட்ட மகளிர்கள் பங்கேற்பு. தேசிய மக்கள் நேயம் நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு இயக்கம் மற்றும் மகளிர் சுய உதவி குழுவும் இணைந்து உலக மகளிர் தின விழாவை கொண்டாடியது. இவ்விழாவில் மாநில மகளிர் அணி தலைவர் மற்றும் சமுதாய அமைப்பாளரான கண்ணகி, காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் சுஜாதா ஆகியோர் இருவர்களின் தலைமையில் இவ்விழா கொண்டாடப்பட்டது. மேலும் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தேசிய மக்கள் நேயம் நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் தேசிய பொதுச் செயலாளர் சுதேசிரன், தேசிய பொருளாளர் சந்திரன், மாநில தலைவர் ருசேந்திரபாபு, மாநில பொதுச் செயலாளர் ஜீவரத்தினம், மாநில அமைப்பாளர் பாஸ்கரன் ஆகியோர் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்தும் மாலை அணிவித்தும் சிறப்பு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தேசிய மக்கள் நேய நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். மற்றும் மகளிர் குழுவை சார்ந்த சமுதாய அமைப்பாளர்கள், சமுதாய வளர் பயிற்றுனர்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். இவ்விழாவில் பரதநாட்டியம், சிலம்பம், கும்மி பாடல்கள், மேலும் வயது வித்தியாசமின்றி மகளிர்கள் நடன திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது மற்றும் குழந்தைகளுக்கு பள்ளி புத்தக பை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தின்பண்டங்கள் மற்றும் மதிய உணவுகள் வழங்கப்பட்டு விழா நிறைவு பெற்றது.